குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். ஒரு மனிதனுடைய வளர்ச்சிக்கு யார் காரணம் நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா, டீப்பாக போனீங்கன்னா உங்களுக்கு புரியும். உங்களுடைய வளர்ச்சிக்கும் உங்களுடைய அழிவிற்கும் மற்றவர்கள் காரணமே கிடையாது. அதுக்கு காரணம் நீங்கள் மட்டும்தாங்க. இதில் மாற்று கருத்தே கிடையாது. இதை நான் இப்போது டீட்டெயில்டாக விளக்கி சொல்கிறேன். இதுக்குண்டான ஆழமான விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிடும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த பிரபஞ்ச சக்தின்றது தான் இயங்கிட்டு இருக்கு. இதுக்கு பேர் தான் பிரபஞ்ச பேராற்றல்னு சொல்லுவாங்க, பிரம்மம்னு சொல்லுவாங்க. அந்த பிரபஞ்ச பேராற்றல் அப்படின்ற அந்த பிரம்மன்ற அந்த விஷயந்தான் ஒரு ப்ராப்பரான ஒரு இன்ஜினியரிங் மைண்டு. இதை சிம்பிளாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போது மனிதனுடைய உடம்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த கண் இந்த சைஸில் தான் இருக்கணும், கண் இங்கே தான் இருக்கணும், மூக்கு இங்கே இருக்கணும், நாக்கு இங்கே இருக்கணும், அதுக்கு மேலே பல்லு இருக்கணும், இதயம் இங்கே தான் இருக்கணும். இதயம் இந்த இந்த நேரத்துக்கு இவ்வளோ இவ்வளோ டைம் துடிக்கணும், ரத்தம் இவ்வளோ தூரம் போய் வரணும், மூச்சு ஒரு நிமிஷத்துக்கு இவ்வளோ தூரம் இருக்கணும். அப்படிலாம் இருந்தால் தான் ஹெல்த்தியாக இருக்குன்ற இந்த அருமையான கிரியேஷனை கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னா நீங்கள் நினச்சி பாருங்க. பிறந்த நம்ம பிறந்துட்டோம் அவ்வளோதான். பட் இதை இவ்வளோ கரெக்டாக இந்த டைமுக்கு பத்து மாதம் இந்த வயிற்றுக்குள்ளேருந்து இப்படி தான் வெளியில் வரணும் அப்படின்ற அந்த கால்குலேஷனை போட்டது யாராக இருக்கும்? அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான கிரியேஷனை கிரியேட் பண்ணது யாராக இருக்கும்? நினச்சி பாருங்க. இதை என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? நம்ம ஜஸ்ட்டு பிறக்கிறோம், நம்ம வேலைகளை பண்ணுறோம், வைக்கிறோம், போகிறோம், வர்றோம், நான் தான் எல்லாத்தையும் பண்ணுறேன், எல்லாம் என் கண்ட்ரோலில் தான் இருக்குன்றது அறியாமை, முட்டாள்தனம், மூடத்தனம். நம்ம எல்லாத்தையும் இயக்கி கொண்டு இருப்பது அந்த பிரபஞ்ச பேராற்றல் தான். அதுக்கு பேர் தான் சுப்ரீம் பவர் அப்படிம்பாங்க, பிரம்மம் அப்படிம்பாங்க, என்ன வேணாலும் பேர் வச்சுக்கோங்க, கடவுள், இறைவன், என்ன வேணாலும் வச்சுக்கோங்க. அப்போ அந்த சுப்ரீம் பவர் அப்படின்ற கூடிய அந்த விஷயத்துக்கு தெரிஞ்சது ஒன்றே ஒன்று தாங்க. நான் எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, இறைவன் வந்து நம்மளை பழி வாங்குறாரு, இறைவன் தான் நம்மளை நல்லா வச்சிருக்கிறாரு அப்படின்றாங்க. அப்படிலாம் கிடையாது. இப்போது இதை உங்களுக்கு சொல்கிற மாதிரி புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன். அவர் ஒரு சூப்பரான ஒரு கிரியேஷனை கிரியேட் பண்ணி வச்சுட்டு நின்று வேடிக்கை தாங்க பார்த்துட்டு இருக்கிறாரு. அவர் எல்லாத்தையும் பண்ணல. எப்பயுமே நீங்கள் இந்த ஆன்மீக தத்துவத்துக்குள்ளே போயிட்டீங்கன்னாவே இதுன்னு சொல்ல முடியாது, அதுன்னு சொல்ல முடியாது. இதுவாகவும் இருக்கும், அதுவாகவும் இருக்கும், அப்படியும் இருக்கும், இப்படியும் இருக்கும், எப்படியும் இருக்காது. கடைசியில் இப்படி இருக்கும், அப்படி இருக்கும், எப்படி எல்லாமும் இருக்கும். ஆனால் கடைசியில் அதெல்லாம் இல்லாமையும் இருக்கும். எப்படி பார்த்தீங்கன்னாலும் அப்படி அர்த்தம் கொடுக்கும். இது எப்படி நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன் பாருங்க. இது பெரிய குழப்பமான மேட்ரு. டீட்டெயில்டாக உள்ளே போனீங்கன்னா ஒன்று ஒன்று ரெண்டு அப்படின்றாங்க, கரெக்டு தான். எப்படி ஒன்று ஒன்று ரெண்டு? One plus one is equal to two, correct. இப்போ நான் என்ன சொல்கிறேன், ஒன்று ஒன்று மூணு அப்படிங்கிறேன். அது எப்படி ஒன்று ஒன்று மூணு ஆகும்? யோசிச்சிருக்கீங்களா? கவனிங்க. ஒரு ஆணும் ஒரு பொண்ணும் ஒன்றா சேர்ந்தா மூணாவதாக ஒரு குழந்தை. இப்போ என்ன கால்குலேஷன் உங்களுக்கு? ஒன்று ஒன்று மூணு கரெக்ட் ஆகிடுச்சா? இப்போ நான் மறுபடியும் சொல்கிறேன் பாருங்க, ஒன்று ஒன்று மூணெல்லாம் கிடையாது, ஒன்று ஒன்று ஒன்றுமே இல்லை, ஜீரோன்றேன். இது எப்படி? ஒரு நெருப்பும் ஒரு தண்ணியும் ரெண்டாக ஒன்றா சேருது, is equal to இப்போ என்ன இருக்காங்க? ஒன்றுமே இருக்காது, ஜீரோ தான். அப்போ இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க.
பேரு தான் வேற வேற மாதிரி இருக்கும். ஆனா உங்களுக்கு நான் உணர்த்த வர வேண்டிய நோக்கம் ஒன்று தான் இருக்கு. அந்த மாதிரி தான் இந்த பிரம்மத்தை நீங்க எந்த நோக்கத்துல பாக்குறீங்களோ அந்த நோக்கத்துல அது உங்களுக்கு ரிப்ளை பண்ணும். எதுவா பாக்குறீங்களோ அதுவா காட்சி கொடுக்கும். ஏன்னா அது எல்லாமுமா இருக்கு. இது பெரிய கான்செப்ட்டுங்க. ரொம்ப டீட்டெயில்டாக போனோன்னா பைத்தியமே பிடிச்சிரும் உங்களுக்கு. ஏன்னா பல டைம் எனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு. இந்த சத்விச்சாரம்னு சொல்லுவாங்க, வள்ளலார் சொல்லுவார், நமக்கு நம்மளே கேள்வி கேட்க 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 ஏன் இப்படி ஏன் இப்படி ஏன் இப்படி ஏன் இப்படி ஏன் இப்படின்னா அது போய் ஒரு டைம் அடிச்சு தட்டி தூக்கும் டாப்ல. அப்போ ஓப்பன் ஆகும் உங்களுக்கு ஒரு விஷயம். அது ஒன்ஸ் ஓப்பன் ஆனாச்சுன்னா ஓப்பன் ஆனது ஓப்பன் ஆனது தான். அதுக்கப்புறம் இந்த பிரபஞ்சத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய பார்வையே வேற மாதிரி மாறிடும். இந்த உலகமே வேற மாதிரி பார்த்துட்டு இருக்கும். உங்கள்கிட்ட ஒரு ஸ்பெஷல் கிளாஸ் கொடுத்த மாதிரி அந்த விஷயம் ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த கிளாஸை போட்டு பார்த்தீங்கன்னா உலகமே வேற மாதிரி தெரியும். அப்படி இருக்கும் உங்களுக்கு பார்க்கறதுக்கு. அவ்வளோ பரவச நிலைக்கு போயிருவீங்க. அது வார்த்தைகளெல்லாம் வர்ணிக்க முடியாதுங்க, அது பெரிய டாபிக். அப்போ இதில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, இந்த பிரபஞ்சம் படைத்தது ஒரு பேராற்றல். அந்த பேராற்றல் தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. அது படைச்சிட்டு அது நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ளதான் அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டுக்குள்ளதான் நம்ம நின்று இவ்வளோ விஷயத்தையும் நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம், நின்று நோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? அப்போது இந்த பிரபஞ்சத்தோட வேலை என்ன அப்படின்னா, அது கிரியேட் பண்ண இந்த கிரியேஷனில் அதோடைய ரூல் என்ன தெரியுங்களா? இந்த பிரபஞ்சத்திற்கு நல்லது கெட்டதெல்லாம் தெரியவே தெரியாதுங்க. நல்லதும் தெரியாது, கெட்டதும் தெரியாது. இதுக்கு தெரிஞ்சது ஒன்றே ஒன்று தான். நீங்கள் என்ன எனர்ஜியை என்ன உணர்வை வந்து கொடுக்குறீங்களோ அதை விட பத்து மடங்கு இருபது மடங்கு அதுக்கு ஈக்குவலான உணர்வை உங்களுக்கு திருப்பி கொடுக்கும். அவ்வளோதான் கான்செப்ட். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் சொல்கிறேன். இப்போ வந்து நான் வந்து ரொம்ப சோகமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன்னு வைங்க. இந்த சோகமான சூழ்நிலையில் இருக்கும்போது என்னுடைய உடம்பு ஒரு விதமான அதிர்வலைகளை வெளிப்படுத்தும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா அன்னமய கோஷம் அப்படிம்பாங்க. மொத்தம் ஒரு ஐந்து கோஷங்கள் சொல்கிறாங்க. அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம்ன்றாங்க. ஒரு ஒரு ஐந்து விதமான இந்த கோஷங்கள் இருக்குது. அது ரொம்ப டீப்பான விஷயம், நம்ம அவ்வளோ தூரம் போக வேணாம். நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது உங்கள் கண்ணுக்கு தெரியாமல் பல சட்டில்டு பாடி இருக்குது, அவ்வளோதான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போது இந்த உடல் ரீதியாக நீங்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாடு மற்ற விஷயங்கள் ஒரு விதமான அதிர்வலைகளை வெளிப்படுத்தும். அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒவ்வொரு உணர்வுகளும் வெளிப்படுத்தும் போது, கோபமாக இருக்கும்போது ஒரு உணர்வு வெளிப்படும், சந்தோஷமாக இருக்கும்போது ஒரு உணர்வு வெளிப்படும், காமத்தோடு இருக்கும்போது ஒரு உணர்வு வெளிப்படும். நீங்கள் ரொம்ப லவ் அண்ட் அஃபெக்ஷனேட்டடாக அஃபெக்ஷனாக இருக்கீங்கன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு உணர்வு வெளிப்படும். இப்போ இது எல்லா உணர்வும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நேரத்துக்கு ஒவ்வொரு விதமாக வெளிப்படுது இல்லையா? அப்போ இந்த பிரபஞ்சத்துக்கு நல்லவன் யாரு, கெட்டவன் யாரு, நல்லது பண்ணணும் கெட்டது பண்ணணும்லாம் தெரியாது. இதுக்கு தெரிஞ்சது ஒரே ரூல் தான். நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ பல மடங்கு உங்களுக்கு திருப்பி கொடுப்பேன். நான் சோகமாக இருக்கக்கூடிய ஒரு வைப்ரேஷனே கொடுக்குறேன்னா இந்த பிரபஞ்சத்துக்கு ஓ இவன் சோகமான விஷயத்தை கேட்குறான் போலன்னு பத்து மடங்கு இருபது மடங்கு சோகத்தையே உங்களுக்கு திருப்பி திருப்பி கொடுக்கும். எப்படி திருப்பி கொடுக்குன்னா அது அங்கிருந்து பிளஸ் பண்ணுதுன்னு அர்த்தம் கிடையாது. அந்த பிரபஞ்சம் தானே எல்லா இடத்துலையும் இருக்கு. அப்போ நீங்கள் சோகமாக இருக்கிறப்போ அந்த சோகமான உணர்வுகள் வெளிப்படும் போது இந்த சோகமான உணர்வுகள் சோகமாக இருக்கக்கூடிய பல பேரோட உணர்வுகளை உள்வாங்க. அப்போது சோகமாகவும் நெகட்டிவாக இருக்கக்கூடிய பர்சனை அதிகமாக நீங்கள் பார்ப்பீங்க. இதுவே நீங்கள் சந்தோஷமாகவும் பாசிட்டிவாகவும் இருக்கீங்கன்னா அந்த மாதிரி உணர்வுகள் வெளிப்படும் போது இந்த பிரபஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரியான ஆட்களை பல பேரை கொண்டு வந்து உங்கள் முன்னாடி விடும். இதனால தான் நீங்கள் ஒரே வேவ்லென்த்ல இருக்கக்கூடிய பர்சன் கூட டக்கு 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 டக்குன்னு கனெக்ட் ஆவீங்க.
இப்போ இதுல இன்னும் நீங்க டீப்பா போக ஆரம்பிச்சீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சம் அது எப்படிப்பா பிரபஞ்சம் இறைவன் தானுங்க எல்லாத்தையும் பண்றாருன்னா, இறைவன் பண்றாரு எல்லாத்தையும், ஆனா பண்ணல. ஏன்டா லூசாடா நீ நினை நீங்க கேட்பீங்க. இது ரொம்ப டீப்பான கான்செப்டுங்க. ஐயோ அற்புதமான விஷயம். டீப்பாக நீங்கள் உள்ளே போக போக இருக்கு. எப்படின்னு உங்களுக்கு புரிய வைக்கிறேன் பாருங்க. இப்போ நான் ஒரு பேப்பர் கப் மிஷினை நான் செய்கிறேன்னு வச்சுக்கோங்க. இந்த பேப்பர் கப் மிஷினை இப்போ நான் வெறும் பேப்பராக எடுத்து இந்த இடத்துல கொடுத்தேன்னா அது இப்படி வந்து இப்படி மேலே போய் கீழே வந்து இப்படி ரோல் பண்ணி உள்ளுக்குள்ளே வந்து அந்த அந்த பாலியத்திலின்னு சொல்லுவாங்க, பிஇ கோட்டடா, ஆ சரி ஏதோ ஒன்று, அதெல்லாம் போட்டு இப்படி திருப்பி இப்படி வந்து அது ஒரு பேப்பர் கப்பாக கடைசியில் கப்பாக வெளியில் ப்ரொடக்ஷன் ஆகி வரணுன்றதை நான் பக்காவாக இன்ஜினியரிங் மைண்டில் நான் ப்ரோக்ராம் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். அப்போ என்ன, நான் பேப்பரை கொடுத்தா வெளியில் வரும்போது எனக்கு கப்பாக வெளியில் வந்துடும். இவ்வளோதானே கான்செப்ட்டு. இப்போ நான் கேட்குறவங்கக்கிட்ட, இப்போது இந்த பேப்பர் கப்பை கிரியேட் பண்ணது மிஷினா நானா? எனக்கு இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள். நல்லா யோசிங்க. ஒரு வகையில இருந்து பார்த்தா, ஒரு புரிதல்ல இருந்து பார்த்தா அந்த மிஷின் தான் கிரியேட் பண்ணுச்சு, கரெக்டு, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் நல்ல ஆழமான அர்த்தத்தோட போய் பாருங்க. இப்போ இந்த மிஷினை கிரியேட் பண்ணது யாரு? நான் தான். இப்போ சொல்லுங்க, இதை கிரியே இந்த பேப்பர் கப்பை கிரியேட் பண்ணது யாரு? மிஷினா நானா? இது போலதான் அவரவர் ஞானத்திற்கு தகுந்தவாறு அவரவர் புரிதலுக்கு தகுந்தவாறு வேறு வேறு மாதிரி இந்த பிரபஞ்ச காட்சி கொடுக்கும். எல்லாமே உண்மைதான், இங்கே எதுவுமே பொய் கிடையாது. இங்கே எல்லாமே உண்மையாகவும் இருக்கு, எல்லாமே பொய்யாவும் இருக்கு. பார்ப்பவர் கண்களுக்கு தகுந்தவாறு தான் அது காட்சி கொடுக்கும். அதான் பரஞ்சோதி மகான் சூப்பராக சொல்லுவார் ஒரு வார்த்தையில, காணும் பொருளெல்லாம் காணும் பொருளெல்லாம் காண்பவன் அறிவிலே அப்படிங்கிறாரு. ஆஹ் இது யார் சொல்லுவா? ஒரு அறிவாளி சொல்லுவான். இன்னொருத்தன் என்ன சொல்றான், காணும் பொருளெல்லாம் கடவுள் மயம் தாங்க அப்படிங்கிறான். இது யார்? அதுவும் கரெக்டாக தான் இருக்கும். ஒரு பக்தன் சொல்றான், காணும் பொருளாம் கடவுள் மயம் தாங்க அப்படிங்கிறான். இன்னொருத்தன் என்ன சொல்றான், காணும் பொருளாம் அணுக்களின் சேர்க்கைங்க, நீங்க என்னங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்கன்றான். அதுவும் கரெக்ட் தான். ஒரு ஆராய்ச்சியாளன் சொல்றான், காணும் பொருளாம் அணுக்களின் சேர்க்கைங்கிறான். அதுவும் கரெக்ட் தான். இன்னும் அடுத்த கட்டம் போகும்போது நீங்க என்னங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க, காண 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 கேள்வி கேட்டுக்கிட்டே போனீங்கன்னா நீங்க கடவுளே ஆயிருவீங்க. ஏன்னா அதோட டீப் சோர்ஸ் ஒன்று தாங்க, அந்த சோர்ஸ் தாங்க மெய்ப்பொருள், அந்த சோர்ஸ் தாங்க எல்லாத்துக்கும் மூலப்பொருள், அதுக்கு பேர் தாங்க மெய்ப்பொருள்ங்கிறான். அதுவும் கரெக்டு தாங்க. இதில் நீங்கள் எதை சரின்னு சொல்லுவீங்க, எதை தவறும்பீங்க? இறைவனோட கால்குலேஷனில் எதையும் நீங்கள் சரின்னு சொல்ல முடியாது, எதையும் நீங்கள் தவறுன்னு சொல்ல முடியாது. அவனுடைய விஷயத்தெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கெல்லாம் நமக்கு இந்த பக்குவம் பத்தவே பத்தாது. நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன, இப்போ இந்த விஷயத்தில் எதையும் சரின்னு சொல்லக்கூடாது, எதையும் தவறுன்னு சொல்லக்கூடாது. சரி தவறு என்று தீர்மானிக்கும் பக்குவமும் அந்த அறிவும் எனக்கு இல்லை. ஏனென்றால் என்னிடம் இருப்பது சிற்றறிவு மட்டும்தான். இந்த சிற்றறிவை தாண்டிய பேரறிவு ஒன்று என்று ஒன்று இயங்கி கொண்டுள்ளது. அந்த அந்த சக்திக்கு, அந்த பிரபஞ்ச சக்திக்கு நான் அடிமை, அதுக்கிட்ட நான் சரண்டர் ஆயிட்டேன். சரண்டர் ஆயிட்டீங்கன்னா சகலமும் உங்களுக்கு புரிஞ்சிடும். நான் தான் அறிவாளின்ற ஆணவத்தில் அந்த ஈகோ உங்களுக்கு வந்துருச்சுன்னா தேடிக்கிட்டே இருக்க வேண்டியதான், பைத்தியம் பிடிச்சிட்டு சுத்த வேண்டியதான், வேற வழியே கிடையாது.